Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சாட்டையடி போராட்டத்தில் அண்ணாமலையை மிஞ்சிய கோவை பாஜக தொண்டர். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திமுக அரசு மீது குற்றம் சாட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று காலை காளப்பட்டி பகுதியில் உள்ள அவரது இல்லம் முன்பு 6 முறை சாட்டையால் தன்னை தானே அடித்துக் கொண்டு போராட்டம் மேற்கொண்டார். இந்நிலையில் கோவை அரசூர் ஊத்துப்பாளையம் பகுதியில் வசிக்கும் பாஜக தொண்டரான முருகேஷ் என்பவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டத்தில் நாங்களும் பங்கு பெறுவோம் என கூறி அவரது இல்லம் முன்பு சாட்டையால் அடித்துக் கொண்டு போராட்டம் மேற்கொண்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை 6 முறை சாட்டையால் அடித்துக் கொண்ட நிலையில் இவர் 10 முறை சாட்டையால் அடித்துக் கொண்டார்.
பல்கலைக்கழகத்திலே நடந்த மாணவியினுடைய பலாத்காரத்தை கண்டித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜி நடத்தும் தர்ம யுத்தத்தில் நாங்களும் பங்கு பெறுவோம். இந்த நேரத்திலே நாங்கள் உறுதுணையா என்றும் இருப்போம் என்று கூறியும், இனிமேலும் தமிழகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலை வரக்கூடாது என்றுதான் இந்த பிரார்த்தனையானது நடைபெறுது. அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வருங்கால தமிழகம் பாதுகாப்பான தமிழகமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வெற்றிவேல் முருகனுக்கு.